ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா மேல்மருவத்தூர் கோயிலுக்கு தான். நான் சின்ன பிள்ளையில போனது ஸ்கூல் டூரில். அதோட இப்போ தான் இந்த கோயிலுக்கு வர்றது எனக்கு பாக்கியம் கிடச்சிருக்கு. எங்கள் அத்தை ஊர்லேருந்து விருதுநகர்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கனால நாங்கள்லாம் வந்து அத்தைக்கு வேண்டுதல் இருக்குது, கோவிலில் மொட்டை அடிக்கணும். அதனால நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக போகிறோம். நான், என் பசங்க, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அத்தை, அப்புறம் என் வீட்டுக்காரோட தம்பி எல்லோரும் சேர்ந்து கோவிலுக்கு போகிறோம். போகிற வழியில் பாருங்களேன், எவ்வளோ வயல்வெளி, ஃபுல்லாக வயல் தாங்க. நான் போனது கிடையாது, அதனால் எனக்கு புதுசாக தெரியுது. நிறைய பேர் போயிருப்பீங்க, அதனால் உங்களுக்கு அது தெரியும். எனக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் நான் சென்னையிலே தான் இருக்கேன், ஆனால் இப்போ தான் போகிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பிள்ளையில போனதில் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக வயல், தண்ணி, ஆஹா என்ன சொல்கிறது, ஏரி அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே போய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்புறம் நாங்கள் கோவிலில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம். அப்புறம் ரொம்ப அமைதியாக இருக்குது கோவில். என்னென்னா கோவிலுக்குள்ளே போய் வீடியோ எடுக்க விடலை. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த பங்காரு அடிகள்
அப்புறம் இப்போ வந்து வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொட்டையை போட்டுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிடு. ஏய், நிறைய இருக்குது கடைகள் கடைகள். உங்கள் வளையல் வாங்க. நான் பாருங்க ஒரு வளையல் போட்டு வந்திருக்கேன். சூப்பராக இருக்குல்ல? அம்மா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்னு கூட வச்சுக்கலாம்.
நிறைய கடை, நிறைய பொம்மை கடை இருக்கு.
ரொம்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்தது பிளானே. இப்போ குழந்தை இந்த மாதிரி பிள்ளை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. செந்தூரம் விற்கிது.
அழகா இருக்குது.
அவர் தான் பங்காரு அடிகள். அவர் சின்ன வயசில் அவர் வந்த கதை, எப்படி சாமி சொல்ல ஆரம்பித்தார், அந்த அம்மா அவர் உடம்புல எப்படி வந்தாங்க அப்படின்றது கதை போடுறாங்க அதில், அந்த டிவியில். இப்படிதான் சாமி வந்து அவர்கிட்ட கனவுல சொல்லி, இங்கே பாரு ஃபுல்லாக எப்படி கொடி கொடியாக போட்டிருக்கு, ஃபுல்லாக கடைங்க.
எதுல கொடி கொடியா
பச்சை குங்குமம்.
நிறைய பொம்மை கடை.
அப்பா இங்கே வந்ததுக்கு ஞாபகமாக ஒரு சின்னதாக சாமி எதனா வாங்கிட்டு போகலாமா? சின்ன சிலை மாதிரி ஐயாக்கு சின்னதாக.
இல்லையம்மா.
இதோ அந்த வழியாக தான் இப்போ சாமி கும்பிட போகிறோம். முட்டையெல்லாம் எடுத்தாச்சு அத்தைக்கு. போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
கிளம்பியாச்சு, சாமி கும்பிட்டு
நான் இருக்கிறேன்.
சாப்பிட்டுட்டு இருக்கார். பிரகன்யாப்பா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கார். போக நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். அந்த அங்கே இருக்க கடையில் பொம்மை ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு டாட்டா பாய் போக போகிறோம். மேல்மருவத்தூர் வந்து சாமி அம்மாவை கும்பிட்டாச்சு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில். பிரகன்யா இப்போ வந்து பாய் சொல்ல போகிறேன். ஹாய் பாய், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் பொம்மை வாங்கிட்டு.
பொம்மையே இன்னும் வாங்கல.
இது கை நீட்டுறான். இப்படி வந்து சொல்லு.
நான் பாய் இல்ல கேர்ள்.
ஐயோயோ பழைய காமெடி.
பாய் பாய்.
பொம்மை வாங்கலை இதுசு, வாங்கலையா? வீட்டுக்கு போயிடலாம். பொம்மை வாங்கலை, அது அப்படி போய் கிளம்புவோம். என்னடா அப்போ என்ன
இங்கே தான் பொம்மை வாங்கணும்.
இங்கே இருக்கிறியா?
பொம்மை வாங்கணும்.
ஏன் பிரகன்யா இங்கே தான் இருப்பேன் நீ?
இல்ல இல்ல, பொம்மை வாங்கணும். அந்த கடையை விட்டு வர மாட்டேன்.
கடையை விட்டு வர மாட்டியா?
அப்ப நைட்டு ஃபுல்லா இங்கே இருந்துக்க.
நைட்டு ஃபுல்லாக இங்கே இருந்துறியா?
அவளை
அவளையா?
என்னை மட்டும் சொல்லுவேன், நீ ஒரு நேரத்துக்கு தங்கி பார்த்து என்ன?
இரு, பொம்மை வாங்கிட்டு போகலாம், வீட்டுக்கு போகலாம்.